திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இறைவன் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற இரண்டு பெரும் கோட்பாடு அப்படிங்கிறது எப்பவுமே உண்டு. சிவபெருமான் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கருணை பார்வையை உணர்ந்தவர்கள், உணர துடிப்பவர்கள், அவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறவர்கள் ஏராளமானோர் இருக்கத்தான் செய்கிறார்கள். உண்மையாகவே இறைவன் மனித ரூபம் தாங்கி வந்தாலும் அவரை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளாத கூட்டமும் இங்கு இருக்கத்தான் செய்கிறது. நேரே வந்தாலும் உணர முடியாதவர்கள் மனதினுள்ளே இருப்பவரை எவ்வாறு உணர முடியும் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்வியே. மனித ரூபத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கின்ற, எல்லா உயிர்களாகவும் எல்லா இடங்களிலும் இருக்கின்ற அந்த சிவபரம்பொருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் எந்த வகையிலே அகக்கண் கொண்டு பார்த்து உள்ளே இருப்பவரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதைத்தான் நமக்குள் கேள்வியாக கேட்க வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை சொன்னோன்னா, இருக்கு அப்படிங்கிறவங்க உறுதியா நம்புவாங்க. இறைவன் இருக்கிறார் அப்படின்னா உறுதியா நம்பணும். அது எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலை வந்தாலும் உறுதியாக நம்ப வேண்டும். இல்லை என்று சொன்னால் எப்பொழுதுமே இல்லை என்று சொல்ல வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா முரண்பாடாகவே இருக்கும். இறைவன் இருக்கிறார் அப்படின்ட்டு உறுதியாக நம்பணும், இல்லைனாலும் அதில் உறுதியாக இருக்கணும். ஏன்னா தனக்கு தெளிவு கிடைக்கும் வரையிலும் அவர்கள் உணர மாட்டார்கள். ஆனால் இங்கு என்ன பிரச்சனையாகி விடுகிறது என்றால், இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் பயணிப்பவர்கள் கூட ஏதேனும் சில சோதனை காலகட்டம் வந்துவிட்டால் அந்த இடத்திலே நின்று பெரும் கேள்விகளை கேட்டுக்கொண்டு இனி நான் இறைவனை வழிபட மாட்டேன் அப்படின்ட்டு அப்படியே பின்வாங்கி விடுகிறார்கள். இறைவன் இல்லை என்பவர்கள் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டு தினமும் நினைத்து கொண்டே இருப்பதன் காரணமாகவோ என்னவோ சில தருணங்களில் அவர்களுக்கு இறைவன் வந்துட்டு தன்னுடைய இருப்பை உணர்த்தும் பொழுது அப்படியே பாதை மாறி இறைவனின் பாதத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். இந்த இரண்டு பெரும் விஷயங்களும் இவ்வுலகத்தில் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒன்று, சரணடைந்து விட வேண்டும், இல்லை என்றால் இல்லை என்று ஒதுங்கிவிட வேண்டும். ஆனால் இது மாறி மாறி நடக்கிறது இவ்வுலகத்திலே. சரணடைந்தவர்களுக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம். இறைவனை உணர்ந்து கொண்டு சரணடைந்தவர்களுக்கு கிடைத்தது பெரும் பாக்கியம். யாருக்கும் கிட்டாத பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, சரணடைந்து விட்டீர்கள். அப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எது நடப்பினும் சரி, நம் வாழ்க்கையிலே எது நடப்பினும் சரி, நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், எதுவாயினும் சரி, அதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிவ செயல் என்று அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம் மனதிற்குள் குழப்பம் வராது. இறைவன் இருக்கிறாரா, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையை கொடுக்கின்றார், அந்த மாதிரி கேள்விகளே எழாது. அது ஆரம்ப காலத்தில் நம்ம மனதுக்குள்ள வந்துடுமானா வராது. ஆழ்ந்த பக்தி, அவரே எல்லாம் என்று இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த சிந்தனையானது வருகிறது.
நம்ம வாழ்க்கையில ஏதாவது கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கடந்து போகக்கூடிய தெளிவு இறைவனை முழுமையாக சரணடைந்தால் மட்டுமே கிடைக்கும். மாறாக பக்தி என்ற பெயரில் அவரை துதிப்பாடுவதும் அவருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதும் அதை தான் செய்தேன் என்று எண்ணிக்கொள்வதும் பக்தி ஆகா. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு துன்பம் வரும்போது வாழ்க்கையில் இயல்பாக நிகழக்கூடிய சில நிகழ்வுகள் நிகழும் பொழுது இறைவன் இருக்கிறாரா என்ற கேள்வியை அவர்கள் கேட்டுவிடுகிறார்கள். அப்ப அவங்களோட பக்தி அந்த இடத்துல உண்மையானதாக இருப்பது இல்லை. நாம் அவ்வாறு இருக்கக்கூடாது, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எது நடந்தாலும் சரி, வீட்டிலே அல்லது நமக்கு தெரிந்தவர்களாக இருக்கட்டும், ரொம்ப நெருக்கமானவர்களாகட்டும், நம்மை விட்டு பிரிகிறார்கள் என்றாலும் கூட அது இறைவனின் செயல். வருபவர்கள் போய்த்தான் ஆக வேண்டும். போனவர்கள் அவ்வாறு நின்று கொண்டு விடுவதுமில்லை, கர்மத்தை கழிப்பதற்காக மீண்டும் வருகிறார்கள். இது இயற்கையாக நிகழக்கூடிய விஷயம். நமது வாழ்க்கையிலே நிகழ்கிறது என்பதற்காக இறைவன் நமக்கு மட்டும் நடத்தி வைக்கிறாரானா கண்டிப்பா கிடையாது. அவரவர் கர்ம புண்ணியத்தின் காரணமாக வருகிறார்கள், செல்கிறார்கள். நாமும் அவ்வாறு தானே இங்கே இருந்து விடப் போவதும் இல்லை, நிலையாக இருந்து விடப் போவதும் இல்லை என்ற உண்மையை தெரிந்தும் கவலை கொள்வதும், என் வாழ்க்கையில் இது கிடைக்கவில்லையே, இது கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சி கொள்வதும் வேதனை கொள்வதும் தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டோம்னா வாழ்க்கையில ஒரு படி அப்படி மேலே ஏறி போறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போலத்தான் ஒரு அடியார் பெருமக்கள் கேட்டிருந்தாங்க, இப்ப துன்பம் அல்லது பிறருக்கு கெடுதல் நம்ம அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அது கர்ம வினையா இன்னொரு பிறவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்களே ஐயா, அப்போ புண்ணியம் நிறைய செய்யறவங்களுக்கு அது கர்மாவா தொடராதா அப்படின்னு ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருந்தாங்க. சைவ சித்தாந்த வகுப்புல அவங்க போய் கலந்துக்கிட்டாங்கன்னா இதை பத்தி ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அடியேன் ஒரு சிறு விடையை மட்டும் அவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளேன். துன்பம் அல்லது கொடுமை அல்லது பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. இது அறத்தின்பால் நாம் செய்ய வேண்டிய விஷயம். இவ்விஷயங்களை எல்லாம் நாம் செய்யும் பொழுது பிறர் துன்பப்படுவார், பிறர் மனம் வேதனைப்படும். அவ்வாறு சில விஷயங்களை நாம் வினையாற்றும் பொழுது கண்டிப்பா அது பிறரை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பது பொருள் அல்ல, சிவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதுதான் அங்கு பொருள். அப்ப நாம் அந்த துன்பத்தை பிறருக்கு செய்ய வேண்டுமா, அந்த தீங்கை பிறருக்கு செய்ய வேண்டுமா என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யும் போது அத்தீங்கானது நமக்கு மீண்டும் வரும், மாற்று கருத்தே இல்லை. அது நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த பிறவியில நம்மால தாங்க முடிய அளவுக்கு இருக்குன்னா அந்த வினையானது உடனே நமக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. இல்லை அது ரொம்ப பெரிய வினையா செஞ்சுட்டோம், அது இந்த பிறவியில நம்மால அனுபவிக்க முடியாது அப்படின்னு இருந்ததுன்னா அது அடுத்த பிறவிக்கு செல்கின்றது. அது ஒரு விதம். இப்ப இந்த புண்ணியம் அப்படிங்கிறது சொல்றோம் இல்லையா, நிறைய புண்ணியம் செய்கிறார்கள்.
கண்டிப்பாக அந்த புண்ணியத்தை மீண்டும் அனுபவிப்பதற்கு உலகத்திற்கு வந்தே தீர வேண்டும். போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன் யாருன்னா சிவபெருமான். அவரு தான் வர்றதும் இல்லை போறதும் இல்லை. ஆனால் மற்ற எல்லா உயிர்களும் வருகின்றன, செல்கின்றன. அதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவை செய்த நல்வினை மற்றும் தீவினையின் காரணமாக வருகின்றன, செல்கின்றன. இப்போ நல்வினை நிறைய செஞ்சிட்டோம், அதை வந்துட்டு உனக்கு திருப்பி கொடுத்தாகணுமே, அந்த உயிர் திரும்பி மீண்டும் அனுபவிக்க வேண்டுமல்லவா அது செய்த வினைகளை எல்லாம். அதற்காக இறைவன் மீண்டும் ஒரு பிறப்பை கொடுக்கின்றார். அதுதான் சைவ சித்தாந்தம் தெளிவாக நமக்கு சொல்றது. நல்வினை தீவினை இதில் எது அதிகமானாலும், எதை நீங்கள் அதிகமாக செய்தாலும் அது மீண்டும் பிறப்பெடுத்து வந்து அனுபவிக்க போகின்றோம். அப்ப அந்த பிறவியில்லா நிலையை எப்படி எய்த முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி வருவது இயல்புதானே. சரியான கேள்வி, நான் மாற்று கருத்தே இல்லை, இயல்பான கேள்வி. ஒரே விஷயம், எது நடப்பினும் வாழ்க்கையில் எது நடப்பினும் அடியேன் செய்யவில்லை, நான் செய்யவில்லை, இது எல்லாம் சிவத்தின் செயல், எல்லாம் சிவத்தின் செயல், அடியேன் செய்யவில்லை, நான் இதை செய்யவில்லை அப்படின்ட்டு அந்த புண்ணியத்திற்கும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் இருந்தால், பாவத்தை ஒரு பக்கம் செய்யக்கூடாது, தெரிந்தோ தெரியாமலோ கூட பாவங்களை செய்யக்கூடாது, தீங்கை செய்யக்கூடாது. அதில் நம்ம கட்டுப்பாடாக இருக்கோம், ஒழுக்க நெறியோடு இருக்கிறோம், இறைவன் மீது பக்தியோடு இருக்கின்றோம் அப்படின்னா அந்த பாவ செயல்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வந்து விடுகிறது. புண்ணியம் செய்கின்றோம், பிறருக்கு நன்மை செய்கின்றோம், ஒருத்தர் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும்படி பேசுவதும் புண்ணியம். அப்படி ஒரு புண்ணியத்தை செய்கின்றோம் என்றால் அது இந்த உயிர் செய்ததாக எண்ணிக்கொள்ளக்கூடாது, இந்த உடல் செய்ததாக எண்ணிக்கொள்ள கூடாது. மாறாக இது எல்லாம் சிவத்தின் செயல். உனக்கு நன்மை ஏற்பட்டதா, நான் செய்த வினையின் காரணமாக நான் செய்யவில்லை, அடியேன் செய்யவில்லை என்ற அந்த துறவு நிலை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் இந்த வினைகள் கூடா, இந்த வினைகள் நம்மிடம் கூடாது. அப்பதான் அந்த சமநிலை அப்படிங்கிறது வருது. ஒரு பக்கம் தீமை செய்வது இல்லை, அது பின் கர்மாவாக நமக்கு தொடரப்போவது இல்லை, நான் எதையும் செய்யவில்லை, எது செய்தாலும் அது அப்பனுடைய செயல் அப்படின்னு அதையும் நாம் துறந்து விடுகின்றோம். அப்படிங்கும் போது அந்த சமநிலைக்கு வருகின்றோம். இப்ப இந்த பக்குவம் நமக்கு வர வர மனம் அப்படிங்கிறது ஒரு உயரிய நிலையை அடைய ஆரம்பிக்கின்றது. ஏன்? எதையும் எதிர்பார்க்காமல் நாம் நல்லதுகளை செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படிங்கும் போது அது எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். இறை செயலால் இவை நிகழ்கின்றன அப்படிங்கிறத செய்யும் போது நாம் வெறும் கருவியாக மட்டுமே அவ்விடத்தில் இருக்கும் போது எதற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வது இல்லை. இந்த உயிரும் எதற்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது. எது நடப்பினும் அது சிவத்தின் செயல் என்று சென்று கொண்டே இருக்கும். அவ்வாறு செல்லும் பொழுது நாம் இந்த பிறவிக்கு கொண்டு வந்தோம் அல்லவா கர்மா, அதை சமநிலை செய்துவிட்டு இவ்வுலகத்தை விட்டு நீங்குகின்றோம்.
இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கர்ம வினையில் நிறைய மூட்டை மூட்டையாக இருக்கும் அல்லவா, அதற்கெல்லாம் இன்னொரு பிறவி எடுத்துத்தானே ஆக வேண்டும் என்பது இருக்கிறது அல்லவா. இந்த வினை இதை நான் சமநிலைப்படுத்துகின்றேன் என்னும் பொழுது அதை சமநிலைப்படுத்துவதற்கும் இறைவன் வழிகாட்டுவார். நம்முள்ளே அந்த இறை தரிசனத்தை கண்டு அந்த இறைவனுடன் இரண்டர கலக்கக்கூடிய அந்த தன்மையை, அந்த வழியை இறைவன் நமக்கு காட்டும் பொழுது, அதன் வழியே பயணிக்கும் பொழுதுதான் அந்த அறம் பொருள் இன்பம் வீடு பேறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பிறவியில்லா பெருநிலையை நம்மால் அடைய முடியும். அது ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் சொல்லிவிட்டு போவது போல இல்லை. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ அடியேன் கூறியவாறு சொன்னப்போனால் சிவத்தின் செயலால் கூறியவாறு நம்ம ஒரு நல்லது செய்கிறோம் அப்படின்னா அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் யாரும் இருப்பதில்லை. அடியேன் தான் செய்தேன், நான் தான் செய்தேன் என்று ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா. அதை துறக்கின்ற நிலை வருகின்றோம் அப்படின்னா அது எவ்வளவு பக்குவப்பட்ட நிலையாக இருக்கும். ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கீங்க, அதற்காக எல்லாரும் பாராட்டுகிறார்கள் என்றால் வாயளவிலே வார்த்தை அளவிலே அடியேன் இதை செய்யவில்லை, இறை செயல் என்று சொல்லுவது இதற்கு பொருந்தாது. மனதார அந்த வினையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அடியேன் செய்யவில்லை, இது இந்த உடல் செய்யவில்லை, இது இந்த உயிர் செய்யவில்லை, இது எல்லாம் காரணக்கர்த்தாவாக இருப்பவர் சிவபெருமான் அப்படிங்கிற உண்மையை மனது சொல்ல வேண்டும், மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஆழ்மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது சமநிலையை அடைகிறது. மாறாக வாய் வார்த்தைக்காக இதை நான் செய்யவில்லை, என் உடல் செய்யவில்லை, இறைவன் தான் செய்தார் என்று சொல்லிவிட்டு மனம் கர்வம் கொள்கிறது என்றால், பிறரெல்லாம் நம்மை பாராட்டுகிறார்களே, நாம் தான் இதற்கு ஆதாரமாக இருந்திருக்கிறோம் என்று மனம் நினைத்து விட்டால் அந்த புண்ணிய காரியம் உங்களுக்குத்தான் வந்து சேரும். அதை அனுபவிப்பதற்கு மீண்டும் பிறவியை எடுத்துத்தான் ஆக வேண்டியது இருக்கும். அப்ப இந்த இயக்க ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கல்லவா, உடலிலே இருக்கின்ற இயக்க ஆற்றல், அமைதியாக இருக்கின்ற சிவம், இதையெல்லாம் நாம் உணரும் பொழுது, சிவம் சக்தி இவற்றையெல்லாம் நாம் படிநிலைகளை தாண்டி உணரும் பொழுது அதை எவ்வாறு பக்குவப்படுத்தி நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ளும் என்ற அந்த விஷயங்களையெல்லாம் நாம் தெரிந்து அதற்கான பயிற்சிகளிலே ஈடுபடும் பொழுதுதான் நம்ம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அதற்கான வழி கிடைக்கும். சாதாரணமாக இந்த இல்லற வாழ்க்கையிலே இருந்து கொண்டு அல்லது மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு ஆசை, பொறாமை, காமம், இச்சை இது போன்ற எல்லா உணர்ச்சிகளுக்கும் ஆட்பட்டு கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னா இதிலிருந்து ஒரு நூல் கூட நம்மால் நகர முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த பிறவி சுழலிலே சிக்கி சின்ன பின்னமாகத்தான் போவோம் அப்படின்னா அதில் நீங்கள் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.